Hello guys, இது உங்கள் A V S automobile channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னோம்னா, காரோட இன்ஜினோட இன்ஜினை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். இன்ஜின் வந்து தேய்மானத்தை பற்றி நான் சொல்ல போகிறேன். இது ஒரு சின்ன டிப்ஸ் அண்ட் ட்ரிக் மாதிரி நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். சப்போஸ் யார் யார் வீட்டில் கார் இருக்கோ அவங்க மேபி நீங்கள் அதெல்லாம் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு ஐடியா கிடைக்கும். ஓகே, நம்ம வண்டியில் என்ன பிரச்சனை இருக்குன்றது நம்மளே வந்து அனலைஸ் பண்ணி நம்மளே ஓரளவுக்கு அசீவ் பண்ண முடியும். ப்ராப்பராக மெக்கானிக்கல் பண்ணுற அளவுக்கு பண்ண முடியலனாலுமே கூட ஏதோ நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஓகே நம்ம கண்டுபிடிக்கிற அளவுக்கு ஒரு சில டிப்ஸ் நான் சொல்ல போகிறேன். ஓகே, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாரும் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கார் அண்டு பைக் அது ரிலேட்டடாக உங்களுக்கு வீடியோஸ் வந்து அப்டேட் ஆகிட்டே இருக்கும். இது வந்து நீங்கள் கார் வச்சுருக்கிறவங்க உங்களுக்கும் சரி, பைக் வச்சுருக்கீங்க அப்படின்னா மோஸ்ட்லி இப்போ எல்லார் வீட்லேயுமே கார் அண்ட் பைக்குன்றது இருக்குது, அவைலபிளாக தான் இருக்குது. அப்படின்றப்ப இது உங்களுக்குலாம் மேபி யூஸ் ஆகும். அடிக்கடி சின்ன சின்ன ப்ராப்ளத்துக்கெலாம் ஒரு ஷாப் போக வேண்டிய நிலமெல்லாம் வரும். மேபி சின்ன சின்ன இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்களே வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களே வந்து ஒரு சில இதெல்லாம் நீங்களே ஃபிக்ஸ் பண்ணிக்கிற முடியும். ஓகே, இந்த இந்த இது ச இந்த இந்த பிரச்சனைக்கு இந்த இதுதான் சொல்யூஷன் அப்படின்றது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஓகே, வாங்க டாபிக் உள்ள போவோம். அதாவது இன்ஜினில் வந்து கார் வச்சுருக்கீங்க, இன்ஜின் இன்ஜினோட பிஸ்டன் சொல்லுவோம். அதான் ஒரு மெயின் பார்ட்ஸ். இன்ஜின்றது மெயினு. இன்ஜின்குள்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா piston, piston ring, crank, crank shaft அப்படின்ற மாதிரி டேப்பட் வால்வு, டேப்பட்டு நிறையா இருக்கும் உங்களுக்கு. ஓகே, அதெல்லாம் சொன்னோம் அப்படின்னோம்னா அது ரிலேட்டடாக படித்தவங்களுக்கு ஓரளவுக்கு தெரியும். புதுசாக பார்க்குறவங்களுக்கு என்னடா அது நிறையா சொல்கிற மாதிரி அப்படின்றது இருக்கும் தெரியும். அதனால் வந்து இன்ஜின் பிஸ்டன் ரிங்கை பற்றி பார்க்க போகிறோம். இன்ஜின் பிஸ்டன் வந்து பிஸ்டன் ரிங்கு வந்து ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஒரு சரியாக இன்ஜின் ஆயில் மெயின்டைன் பண்ணல அப்படின்னா ரொம்ப ஹீட் ஆச்சு அப்படின்னா ரொம்ப தேய்மானம் ஆகும். இன்ஜின் பிஸ்டன் ரிங்கெல்லாம் தேய்மானம் ஆகும். இன்ஜின் பிஸ்டன் ரிங்கு தேய்மானம் ஆகுது அப்படின்றது நம்ம எப்படி ஐடென்டிஃபை பண்ண முடியும் அப்படின்றது நான் ரொம்ப தெளிவாக சொல்ல போகிறேன். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு வண்டியை நியூட்ரலில் ஸ்டார்ட் பண்ணிடுங்க. வண்டியை நியூட்ரலில் காரை, நான் இப்போ வந்து கார் தான் சொல்லிக்கிறீங்க. வண்டியை நியூட்ரலில் ஸ்டார்ட் பண்ணிட்டு ஃபுல்லாக வந்து நீங்கள் வந்து ஆக்சிலேட்டர் கொடுங்க. உங்களுக்கு ஒரு டீசல் வண்டியோ இல்லை பெட்ரோல் வண்டியோ, டீசல் வண்டியில் வந்து பிளாக் கலர் ஸ்மோக் அதிகமாக வருது அப்படின்றத வச்சு நம்ம கண்டுபிடிக்க முடியும். இல்லை பெட்ரோல் வண்டி அப்படின்னா உங்களுக்கு வந்து ரொம்ப ஒயிட் ஒயிட் கலர் ஸ்மோக் வந்து அதிகமாக வரும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன ஸ்லாப் ஸ்லோப்பு இல்லை ஒரு மேடு, ஒரு ஹில் ஸ்டேஷன், இந்த மாதிரி இதுலலாம் பார்த்தீங்க அப்படின்னா நார்மல் வண்டிக்கும் உங்கள் இன்ஜின் இன்ஜின் ப்ராப்ளம் இந்த பிஸ்டன் ரிங் தேஞ்ச வெஹிக்கிளுக்கும் நல்ல டிஃப்ரெண்ட் இருக்கும் உங்களுக்கு. உங்களுக்கு என்ன சொல்ல, மேட்லலாம் அவ்வளோ சீக்கிரம் ஏறாது. ஓப்பனாக சொல்ல போனால் மேட்டில் அவ்வளோ ரொம்ப திணறி வண்டி வந்து ரொம்ப ஃபஸ்ட்டு கிய கியரை லோ பண்ணி ரொம்ப வண்டியை புஷ் பண்ணி ஏற்றுற மாதிரி இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். ரெண்டாவது வந்து சடன் பிக்கப் இருக்காது, பிக்கப் வந்து ஸ்லோவாயிரும். நீங்கள் எவ்வளோ மிதித்தாலுமே ஒரு குறிப்பிட்ட ஒரு குறிப்பிட்ட ஸ்பீடு தான் போகும், ரொம்ப ஸ்பீடெல்லாம் நம்ம ஏற்றவும் முடியாது. அதேமாதிரி மைலேஜ் ரொம்ப ட்ராப் ஆகும். மெயின் பாயிண்ட்டு மைலேஜ் தான் உங்களுக்கு. இப்போ ஒரு டுவெல் தேர்ட்டின் கிடைக்கிது லிட்டருக்கு, பர் லிட்டருக்கு டுவெல் தேர்ட்டின் கிடைக்கிது அப்படின்னா அப்படியே சடனாக வந்து ஒரு எயிட்டு செவன் அந்த ரேஞ்சுக்கு மைலேஜ் வந்து ட்ராப் ஆகும் உங்களுக்கு. ரெகுலராக வந்து கார் ஓட்டிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு மைலேஜெல்லாம் நீங்கள் செக் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஓகே, நம்ம இவ்வளோ ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் பெட்ரோல் போட்டிருக்கோம், ஆனால் இத்தனை கிலோமீட்டர் போகணும் மினிமம் வந்து, ஆனால் ரொம்ப இடையிலே வந்து பெட்ரோல் லோவாகுது, இண்டிகேஷன் காமிக்குது, இந்த மாதிரிலாம் சம் ப்ராப்ளம்லாம் வருது அப்படின்னா நீங்கள் மேஜராக வந்து இதை வந்து நீங்கள் செக் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இன்ஜின் பிஸ்டன் ரிங்கு தேய்மானம் ஆயிருச்சு, இல்லை தேஞ்சிருச்சு அப்படின்னாலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மைலேஜ் சுத்தமாக கிடைக்காது, வண்டி மேட்டில் சுத்தமாக ஏறாது. நியூட்ரல் பண்ணிட்டு ஆக்சிலேட்டர் கொடுத்தீங்க அப்படின்னா ஸ்மோக் வந்து அதிகமாக வரும். ஸ்மோக் ஏன் அதிகமாக வருது அப்படின்ற ஒரு ரீசன் வந்து நான் சொல்லிடுறேன். உள்ளே வந்து ஏர் ப்ளஸ் ஃபியூல்னு சொல்லி ஒரு ஒரு மிக்சிங் தான் இருக்கும். ஃபியூல் ஜெட்டு மூலிமா அந்த ஃபியூல் வந்து ஸ்ப்ரே ஆகும். அது வந்து ஃபுல்லாக வந்து எரிஞ்சிருச்சு, ஃபுல்லாக வந்து பேன் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னா வெளியே வந்து ஸ்மோக் வந்து நார்மலாக தான் வரும். இல்லை வந்து சரியான ஒரு ஃபியூல், ஒரு சரியான ஒரு விகிதத்தில் வந்து ஃபியூல் உள்ளேயும் ஏர் ப்ளஸ் ஃபியூல் வந்து உள்ளே வந்து எரியலை, பாதி எரிஞ்சு பாதி எரியாமல் வெளியே வருது அப்படின்னா உங்களுக்கு ஸ்மோக் வந்து அதிகமாக வரும். அதேமாதிரி வந்து இன்ஜினில் வந்து என்ன சொல்ல பிளா ஸ்மோக் இன்னும் அதிகமாக வருது அப்படின்றதுக்கு வந்து ஒரு ஒரு மாதிரி வந்து கருகல் ஸ்மெல் வரும். அந்த மாதிரியெல்லாம் வாடை வருது அப்படின்னா உங்களுக்கு வந்து இன்ஜின்குள்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயில்னு சொல்லி ஒரு கூலண்ட் ஒரு ஆயில் ஒன்று இருக்கும். இன்ஜின் கூல் பண்ணுறது லூப்ரிகேட் ஆகிக்கிட்டே இருக்கும். இன்ஜின் வந்து ரன் ரன்னிங்கில் இருக்குது, லாங் ட்ரைவ் போகிறோம் அப்படின்னா ரன்னிங்கில் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு கூலண்ட் வந்து கூல் ஆகிக்கிட்டே இருக்கும். இன்ஜின் பிஸ்டன் வந்து எப்படின்னா உள்ளே வந்து உள்ள கிராண்ட் சாஃப்ட்னு சொல்லியிருக்கும். அதில் வந்து ஆயில் வந்து உங்களுக்கு ஃபுல் உள்ள ஃபுல்லாக தான் முங்கி தான் இருக்கும். அப்படின்றப்ப உங்களுக்கு மேலே அப் அண்ட் டவுன் வந்து பிஸ்டன் மேலே இங்கேயும் மூவ் ஆகிட்டு வரையில வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பிஸ்டன் ரிங்கு வந்து சிலிண்டருக்குள்ளே இருக்க ஆயில் வந்து அப்படியே ஃபுல்லாக வந்து உங்களுக்கு ஃபுல்லாக ட்ரை பண்ணி என்ன சொல்லுவா ரொம்ப ஃபில்டர் பண்ணி ட்ரை பண்ணி தமிழில் சொல்லணும்னா அந்த பிஸ் சிலிண்டருக்குள்ளே இருக்க அந்த ஆயிலை வந்து இந்த பிஸ்டன் ரிங்குன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அது வந்து ஃபோர்ஸ் பண்ணி அப்படியே வலிச்சிட்டு கீழே வந்து இறக்கி விட்ரும். திரும்ப வந்து ஆயில் வந்து திரும்ப கீழே வந்துடும். நமக்கு இந்த கீழே ஃப்ளோட் இருக்கும், அதுலேயே வந்து ஆயில் வந்து விழுந்துடும். அதோட இதுதான் வந்து பிஸ்டனோட ரிங்கோட வேலையே அதுதான். அப்படின்றப்ப பிஸ்டன் ரிங் வந்து தேய்மானம் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு ஆயில் வந்து மேலே வரையும் போகும். உங்களுக்கு சிலிண்டரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்பு டாப் டாப்பர் அண்ட் லோயர்னு சொல்லுவோம். டாப்பர் வரையும் வந்து மேலே ஆயில் போயிடுச்சு அப்படின்னா அது என்ன வரும் உங்களுக்கு ஆயில் வந்து உங்களுக்கு பேன் அவுட் ஆகையில வந்து கருப்பு கலர் ஸ்மெல் வரும், கருப்பு கலர் புகை வரும். ரெண்டாவது வந்து ஒரு தீர ஸ்மெல் வரும், இன்ஜின் வந்து கருகல் வாடை வரும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கு வரும். இதை வச்சே மோஸ்ட்லி நம்ம வந்து கண்டுபிடிச்சிடலாம். எக்ஸாம்பிளுக்கு வந்து நீங்கள் ஒரு இன்ஜின் ஒரு பைக் ஆயிலே எடுத்துக்கோங்களேன். பைக் ஆயிலை வந்து நீங்கள் ஒரு எரிக்கிறீங்க, ஒரு லைட்டாக ஒரு விறகுலையோ ஒரு பேப்பரில் போட்டு எரிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு பிளாக் கலர் ஸ்மோக் வந்து ரொம்ப அதிகமாக வரும், உங்களுக்கு ஸ்மெல்லுமே காம் காமிச்சு கொடுத்துரும். அந்த மாதிரி தான் சிம்பிளாக சொல்லப்போனால் இந்த இந்த நான் இப்போ சொன்ன பிரச்சனையெல்லாம் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு சர்வீஸ் விட்டு தான் ஆகணும். இதை நீங்கள் விடலை அப்படின்னா ரொம்ப பெரிய காஸ்ட்டு செலவாகும்.
நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கு ரொம்ப இன்ஜினே ஃபுல்லாக வந்து இன்ஜின் கார்லேருந்து இன்ஜினை இறக்கி வேலை பார்த்து மாட்டுறதுக்கு ஒரு ஒன் வீக் நெருக்கி ஆகும். ரெண்டாவது வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவாக ரொம்ப அதிகம். இது நம்ம ஸ்டார்டிங்லேயே இதெல்லாம் பார்த்துட்டோம், இல்லை இதெல்லாம் பார்த்துட்டு ஓகே இதெல்லாம் இதனால தான் பிரச்சனை அப்படின்றத நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னோம்னா ஸ்டார்டிங்கில் ஒரு எனக்கு தெரிஞ்சு இன்ஜின் ஒர்க் வைக்கிது அப்படின்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வண்டி மாடலை பொறுத்து வண்டியை பொறுத்து சேஞ்ச் ஆகும். நான் அக்யூரேட்டாக சொல்ல முடியாது, அதனால் எவ்வளோ அமௌண்ட்டுன்றது சொல்ல முடியாது. அதனால் மினிமம் சின்ன வண்டி ஆம்னிலேருந்து பார்த்தீங்கனாலே ஒரு பதினஞ்சாயிரத்துலேருந்து இருபதாயிரம் வரையும் தொடும் இன்ஜின்லாம் நம்ம பிரித்தோம் அப்படின்னோம்னா. அது அதேமாதிரி ஒவ்வொரு வண்டிக்குமே ஒவ்வொரு ரேஞ்ச் இருக்குது. அப்படின்றப்ப நம்ம இதெல்லாம் முன்னாடி ஸ்டார்டிங்லேயே பார்த்துட்டோம் அப்படின்னோம்னா ஒரு இருபத்தஞ்சாயிரம் ஆகிற இடத்துல ஒரு பத்தாயிரரூவா ஒரு எட்டாயிரரூவாவில் வந்து நம்ம வந்து பார்த்துடலாம், சர்வீஸ் பண்ணி எடுத்துடலாம், காரை வந்து சர்வீஸ் பண்ணி எடுத்துடலாம். அதனால தான் சொல்கிறேன். ஓகே, இதில் இதெல்லாம் வந்து ஒரு டிப்ஸ் மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரிலாம் இருக்குன்னா இதுதான் பிரச்சனை அப்படின்றது நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் ஓகே. நம்ம அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் ப்ரிவென்டிவாக நம்ம என்ன பண்ண முடியுமோ அது வந்து நம்ம வந்து பண்ணிவிட்டு எக்ஸ்பென்சிவ் வந்து ஃபுல்லாக கவர் பண்ண முடியலனாலுமே பாதி அளவுக்கு நம்மளால் குறைச்சிக்கிற முடியும். ஓகே, நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோவில், நெக்ஸ்ட்டு ஒரு அப்டேட்டில், நெக்ஸ்ட்டு ஒரு ஒரு மெக்கானிக்கல் ரிலேட்டடாக வந்து நான் வீடியோ வந்து போஸ்ட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலைனாலுமே லைக் பண்ணுங்கள். Okay, bye, thank you.